என்ன மக்களே, ஒரு வழியா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அந்த ஸ்வாப்பிங் மேட்டரை முடிச்சு விட்டாரு போலயே. நம்ம கூட யோசிச்சுட்டே இருந்தோம், என்னப்பா ஸ்வாப் ஸ்வாப்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, ஏமாத்திட்டாங்களான்னு சொல்லிட்டு யோசிச்சா, இல்ல இல்ல ஸ்வாப் மேட்டரை நாங்க ஒரு கண்டென்ட்டா வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு காலங்காத்தால பிக் பாஸ் ஒரு கண்டென்ட்டா பண்ணிட்டாங்க. அந்த கண்டென்ட்லயுமே வீட்டுக்குள்ள ரெண்டு பேர் மோதிக்கிட்டாங்க நண்பர்களே. எப்படி அந்த கண்டென்ட்லயுமே ரெண்டு பேர் வீட்டுக்குள்ள மோதிக்கிட்டாங்க. நம்ம எதிர்பார்த்த சண்டை தான். நம்ம சுனிதா அண்ட் நம்ம சௌந்தர்யா மாத்தி மாத்தி பயங்கரமா மோதிக்கிட்டாங்க. இதுல எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருக்கும் ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு தான் மேல வந்திருக்காங்க. சுனிதா பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம் எவ்வளவு கஷ்டப்பட்டு மேல வந்திருக்காங்க, பயங்கரமான ஒரு பொசிஷன் பிடிச்சிருக்காங்க. சுனிதாக்கு ஏன் இவ்வளவு கோவம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயங்களா தான் இருக்கும். ஏன்னா சுனிதா பயங்கரமா கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க, இந்த சேனல்ல பயங்கரமா ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சேனல்ல இருக்க ஒரு ஷோல சுனிதாக்கு ஒரு பிளேஸ் கிடைக்காம டக்குன்னு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு சில பல மன வருத்தங்கள் இருந்திருக்க தான் செய்யும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரிஃப்ளெக்ஸ் ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன்னு சொன்னேன். அதே மாதிரி வீட்டுக்குள்ள ஓப்பனா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்குது, அதை பத்தி பாத்துடலாமா? அண்ட் இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல கிளாரிஃபை பண்ணிட்டு போறேன். இன்னுமா அந்த மிஸ்டர் ஸ்னூபியை பிடிச்சிட்டு இருக்கீங்க? Snoopy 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 Snoopy. ஆக்சுவலா நிறைய பேருக்கு கண்டென்ட்டே புரிய மாட்டேங்குது. இந்த மீம் போடுறவங்களும் சரி, ட்வீட் போடுறவங்களும் சரி, இல்ல வீடியோஸ்ல இப்ப நம்ம பேசியிருக்கவங்களும் சரி, என்ன கண்டென்ட், எதை பேஸ் பண்ணி என்னோட பேர் வெளியே வந்துருக்கு அப்படிங்கிறது எதுவுமே தெரியாம சும்மா நினைச்சுக்க நம்ம பேரை யூஸ் பண்ணி பிளா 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 சம்திங் நிறைய பேசி வச்சிருக்காங்க. நான் வேற யாரா பேசியிருந்தா கூட நான் ஆக்சுவலா அந்த விஷயத்தை பேசியிருக்க மாட்டேன். எனக்கு அந்த மனிதரை பிடிக்கும். ஏன்னா அந்த மனிதரோட வீடியோஸ் நான் அதிகமா பார்த்திருக்கேன். ரீசெண்டா தான் பார்க்க ஆரம்பிச்சேன். நான் அந்த பர்சனுக்கான வீடியோஸ் பயங்கரமா ஃபாலோ பண்றேன், ஓகேவா? அப்படி இருக்கும்போது சடனா காலைல பாக்குற அந்த பர்சன் நம்மளை பத்தி பேசி வச்சிருக்கிறது எனக்கே ஷாக்கா இருக்கு. சரி ஓகே, பேசுறது தப்பு இல்லை. இப்ப நம்ம ஒரு தப்பு பண்ணிருக்கோம் அப்படிங்கும்போது இன்னொருத்தர் எடுத்து பேசுறது தப்பு இல்லை. பட் அந்த மனிதர் பேசிருக்க நிறைய விஷயங்களை வச்சு பார்க்கும்போது அந்த மனிதர் ஒரு பிட்டு கூட பேக் செக் பண்ணல அப்படிங்கிற எனக்கு ஓப்பனா சொல்ல முடியுது. என்னன்னா உங்களுக்கே தெரியும், அந்த சேனல்லையும் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க கூட கமெண்ட்ல போட்டிருந்தீங்க RRRன்னு சொல்லிட்டு அந்த பர்சனுக்கு தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரதர். நான் உங்க வீடியோ உண்மையா ஃபாலோ பண்றேன், அதை ஃபர்ஸ்டே சொல்லிக்கிறேன். அண்ட் பிரதர் போட்டிருக்க என்ன போட்டிருக்காங்கன்னா, ஸ்னூப்பியை பொறுத்த வரைக்கும் நிறைய பொய்யான விஷயங்களை ஷேர் பண்றாப்ல. முக்கியமா சாட்டர்டே சண்டே எவிக்ஷன்லாம் அது ஃபர்ஸ்டே சொல்லிடுறாப்ல. நிறைய விஷயங்களை மக்களை ஏமாத்துற மாதிரி பண்றாங்க. அண்ட் இந்த சிவா மேட்டர்லையும் அவர் தான் ஃபர்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணி ரொம்ப மோசமா பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு பயங்கரமா இது பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவ்வளோ டாபிக் உங்களுக்கு கிளியரா தெரியுமா ப்ரோ? மிஸ்டர் ஸ்னூப்பி தான் சிவாக்கு வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டது உங்களுக்கு தெரியுமா ப்ரோ? வாய்ப்பு இல்லை. அண்ட் லாஸ்ட் வீக் வரத்துக்கு யார் எவிக்ட் அப்படிங்கறத நான் தான் ஃபர்ஸ்ட் அப்டேட் கொடுத்துருக்கேன். தீபக் அவர்களை பொறுத்த வரைக்கும் சண்டே தான் எவிக்ட் ஆனாரு. ஆனா நான் சாட்டர்டே காலையில ஃபர்ஸ்ட் வீடியோவே தீபக் எவிக்ட் தான் போட்டிருந்தேன். அதெல்லாம் எப்படி போடுறேன்னா, எனக்கும் சில பல அப்டேட் கிடைக்கும் ப்ரோ, எனக்கும் சில பல அப்டேட் கிடைக்கும். லாஸ்ட் இயர்ல இருந்து அந்த மாதிரி சின்ன சின்ன அப்டேட் கொடுக்க போய் தான் என்ன மக்கள் இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்காங்க. நான் அது தப்பு சொல்ல விரும்பல, உங்களை ஒரு பீட் கூட தப்பு சொல்ல விரும்பல. சம்டைம்ஸ் நானும் தப்பு பண்ணிருக்கலாம், கண்டிப்பா தப்பு பண்ணிருப்பேன். அண்ட் நான் வந்து எவிக்ஷனை ஃபேக்கா போடவே மாட்டேன். ஒருவேளை எனக்கு எவிக்ஷன்ல டவுட் இருந்துச்சுன்னா அந்த வீடியோல இவங்க போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன் தவிர இவங்க போயிட்டாங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். எந்த ஒரு வீடியோல இவங்க போயிட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன். அப்படி போயிட்டாங்க ஒரு பர்சன் நான் சொன்னேன்னா அந்த பர்சன் கண்டிப்பா எவிக்ட் ஆக போறாங்கன்னு அர்த்தம். இந்த வாரம் கூட நிறைய பேர் டவுட் பண்ணாங்க, தீபக் எவிக்ட் போட்டு வச்சிருக்கீங்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சண்டே ஷூட் அப்போ தான் நிறைய பேர் பார்த்துக்கிட்டேன், என்ன ப்ரோ தீபக் எவிக்ட்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிச்சாங்க. ஸோ எனக்கும் சின்ன சின்ன அப்டேட் கிடைக்கும், மக்களும் அதனால தான் என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
சின்னதா இன்னொரு இது சொல்றேன் ப்ரோ. இப்போ சண்டே வந்து நினைச்சுக்கோங்களேன், மண்டே தான் உங்களுக்கு தெரியும் வீட்டுக்குள்ள நாமினேஷன் ப்ராசஸ் நடக்கும். ஆனா சண்டே ஈவினிங்கே மக்கள் என்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, ப்ரோ நாமினேஷன் லிஸ்ட் போடு ப்ரோன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கான காரணம் நமக்கு அப்டேட் கிடைச்சிரும், ஓகேவா? நமக்கு அப்டேட் கிடைக்கும், சின்ன சின்ன அப்டேட் கொடுப்பாங்க, ஓகேவா? அந்த அப்டேட் வச்சு நம்ம வீடியோ போட்டுருவோம். அதுக்கு தான் மக்கள் ஆர்வமா பார்த்துட்டு இருப்பாங்க. அண்ட் நீங்க இன்னொரு விஷயம், இந்த சிவா மேட்டர் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா, சிவபுரம் மேட்டர்ல ஃபர்ஸ்ட் நான் வீடியோ போடல ப்ரோ. திருப்பி நான் வந்து உங்களுக்கு பர்சனலாக டெக்ஸ்ட் பண்ணிருப்பேன், இருந்தாலும் எதுக்கு திருப்பி நம்ம வீடியோல சொல்லிடுறேன். சிவாபுரம் மேட்டர் நான் ஃபர்ஸ்ட் வீடியோ போடல, அது என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் நல்லா தெரியும். நீங்க ஒரு விஷயத்தை ஏத்தி விட்டுருக்கீங்களா, நீங்க கமெண்ட் பண்ணி கேட்கணும், கமெண்ட் பண்ணி கேட்டாங்க ப்ரோ, எல்லாருமே கமெண்ட் பண்ணி கேட்டாங்க. அதனால தான் இது வரைக்கும் நான் 2 தடவை அப்பாலஜைஸ் பண்ணிருக்கேன். முன்னாடி சிவாபுரம் வீட்டுக்குள்ள வந்து முத்துக்குமாரன் பேசி முடிச்ச அடுத்த நிமிஷமே நான் அன்னைக்கு நைட்டு அப்பாலஜைஸ் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அண்ட் நேத்து எபிசோட் பார்த்து கூட நேத்துக்கான லைவ்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு காமன் நேரத்துட்டு அப்பாலஜைஸ் பண்ணிருப்பேன். அண்ட் எந்த ஒரு இடத்துலையுமே சிவாக்கான ஃபேமிலியை நான் பேசல, சிவா ப்ரோ பத்தி ஃபர்ஸ்ட் நான் வீடியோ போடல, அது ஏகப்பட்ட யூடியூப் சேனல்ஸ் போட்டாங்க. அண்ட் முக்கியமா ஒரு ஃபேண்டம் கிளப்பி விட்ட விஷயம் தான் அது, ஓகே? அது ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு பேக் செக்கும் பண்ணாம டக்குன்னு பேசாதீங்க. அது ஒரு ஃபேண்டம் கிளப்பி விட்டாங்க. அந்த ஃபேண்டம் இப்போ இந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காண்டி திருப்பி இந்த ஸ்னூப்பியை கொண்டு அங்க மாட்டி விட்டுட்டு இருக்காங்க, ஓகேவா? இப்போ நீங்க நினைக்கலாம், ஏன் ப்ரோ உங்களை மட்டும் மாட்டி விடணும், அப்ப நிறைய சேனல்ஸ் போட்டிருக்காங்க ப்ரோ. அதுதான் சொல்றேன் ப்ரோ, ஏன் ஸ்னூப்பியை மட்டும் மாட்டி விடுறாங்க? நீங்க ஒரு வார்த்தை மென்ஷன் பண்ணீங்க தெரியுமா, 1.5 lakh subscribers வச்சிருக்காரு, அவரோட பொய் சொல்லக்கூடாதுன்னு. அதுதான் இப்போ மேட்டர் ஆகி போச்சு. 1.5 lakh subscribers வச்சிருக்கேன்ல, சோ நான் போட்டதான் தப்பாகி போச்சு, அதனால தான் என்ன பிடிச்சி லாக் பண்றாங்க. சோ நான் ஃபர்ஸ்ட் போடல, ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் ஃபர்ஸ்ட் போடல. அண்ட் நான் அப்பாலஜைஸ் பண்ணது அவங்க ஃபேமிலிக்கே பிரீச் ஆயிட்டு அவங்க கூட ஸ்டோரி போட்டிருந்தா கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. ஸோ இந்த பிரச்சனை முடிஞ்சுச்சு ப்ரோ. திரும்ப திரும்ப நான் அப்பாலஜைஸ் பண்ணல, அவர் பாட்டு உட்காந்துருக்காரு. நான் 2 தடவை அப்பாலஜைஸ் பண்ணிட்டேன், அது அவங்க சைடு ரீச் பண்ணியாச்சு. அண்ட் நான் ஃபேமிலி பத்தி பேசல, நான் வீட்டுக்குள்ள நடந்த கண்டென்ட் மட்டும் தான் எடுத்து பேசியிருந்தேன். கண்டிப்பா அது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அண்ட் இன்னொரு விஷயத்தை ரொம்ப தெளிவா மென்ஷன் பண்ணிருந்தீங்க, அப்டேட் ஃபேக்கா போடுறாரு, Saturday Sunday Saturday Sunday Saturday Sunday சம்பவத்தில் நான் போடுற முக்கவாசி கரெக்டாக தான் இருக்கும் ப்ரோ, முக்கவாசி கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா எனக்கு அப்டேட் கிடைச்சாதான் நான் கரெக்டாக அப்லோட் பண்ணுவேன். இல்ல எனக்கு அங்கே ஒரு சின்ன டவுட் இருந்துச்சுன்னா அது ஓப்பனாக மக்கள்கிட்ட சொல்லி நான் இது பண்ணுவேன். ப்ரோ இப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு ப்ரோ, உங்களுக்கான கருத்து சொல்லுங்க ப்ரோன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக அதெல்லாம் பேசி தான் அப்லோட் பண்ணுவேன். திரும்ப திரும்ப இந்த டாபிக் வர வர அடா இதுவே இந்த 1.5 lakh subscribers வந்து ஒரு பிரச்சனையாடா அப்படின்னு மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரதர். இருந்தாலும் நீங்கள் இவ்வளோ விஷயங்களை பயங்கரமாக பேசி என்ன பயங்கரமாக திட்டி வச்சிருக்கீங்க, அதான் எனக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் அப்லோட் பண்ணல பிரதர். சரி ஓகே, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? ஸோ வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா சுனிதா அண்ட் நாம சௌந்தர்யா ரெண்டு பேருக்கும் பயங்கரமா மோதிக்கிச்சு. ஏன்னா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள என்ன பண்றாப்லன்னா, பிக் பாஸ் ஒரு விஷயத்தை ஏத்தி விடுறாப்ல, அந்த ஸ்வாப்பிங் மேட்டர் ஒரு முடிவு கொண்டு வந்துடலாம். வெளியே இருந்து வந்திருக்கீங்களா ஒரு 8 பேர், நீங்க வந்து ஸ்வாப் ஆகுற லெவலுக்கு இந்த வீட்டுக்குள்ள ஏதாவது கண்டென்ட் கொடுத்துருக்கீங்களா, நீங்க லைனா வந்து சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இதுல எல்லாருமே எந்திரிச்சு வந்து சொல்ற ரீசன் என்ன தெரியுமா, நாங்க வந்து மேனிபுலேட் பண்ணோம், நாங்க வந்து அவங்கள உடைக்க ட்ரை பண்ணோம், எங்களால் முடிஞ்ச விஷயங்கள் நிறைய பண்ணியிருக்கோம், நாங்க என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்கோம், நாங்க இதெல்லாம் பண்ணியிருக்கோம் அதெல்லாம் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஸ்வாப்பிங் செட் ஆகுமான்னு கேட்டால் வாய்ப்புகளே கிடையாது. இல்ல சுனிதா மட்டும் திரும்பியும் நம்ம சௌந்தர்யா ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருக்கான பேரை எடுத்துட்டு வந்து இவங்க ரெண்டு பேரை நான் எக்ஸ்போஸ் பண்ணேன், இவங்களுக்கான பிஆர் ஸ்டன்ஸை நான் எக்ஸ்போஸ் பண்ணேன், ஜாக்லின் இந்த வீட்டுக்குள்ள பண்ற சின்ன சின்ன கண்டென்ட் மனுஷங்க கூட விளையாடுற அந்த கேம் எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணேன், அதனால நான் வந்து ஸ்வாப் ஆக ஒரு தகுதியான ஆளுன்னு சொல்லிட்டு சுனிதா அவர்கள் சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததா ரியா வந்து ஒண்ணு சொல்லுவாங்க, நான் எனக்கான கேமை கரெக்டாக ஆடிருக்கேன், என்னோட எத்திக்கெல்லாம் நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணி போயிருக்கேன், யாரையும் ஹர்ட் பண்ணாம ரொம்ப ஓவரா யாரையும் உடச்சி பேசாம எனக்கான கேமை நான் கரெக்டாக போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருவாங்க. உட்கார்ந்தோடனே சுனிதாக்கு அதை பொறுத்துக்காம, நீ கரெக்டான கேம் ஆடுறோம், அப்ப நாங்களாம் பொய்யான கேம் ஆடுறோம், நீ மட்டும் கரெக்டா, அப்ப நாங்களாம் ஃபேக்கானு சொல்லிட்டு ரியாட்ட சண்டைக்கு போயிருவாங்க. அப்ப ரியாட்ட சண்டைக்கு போகும்போது அது குறுக்க டக்குன்னு சௌந்தர்யா போயிட்டு, இதுதாங்க உங்களுக்கு ஏத்துக்கிற மனப்பான்மையே கிடையாதுங்க, ஏங்க அப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா சுனிதாட்ட ஃபைட் போயிருவாங்க. அப்போ சுனிதா டக்கு அங்கிருந்து சௌந்தர்யாட்ட திரும்பிடுறாங்க, உங்ககிட்ட நான் பேசி வரலையா, நீ எதுக்கு தேவையில்லாம என்ன பத்தி பேசிட்டு இருக்க, நீ எதுக்கு தேவையில்லாம குறுக்க குறுக்க வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கரமா ரெண்டு பேருக்கும் சண்டை வர ஆரம்பிச்சு. இல்ல ரெண்டு பேருக்கும் சண்டை வரும்போது தான் சுனிதாக்குள்ள இருக்க அந்த விஷயங்கள் வெளியே வருது. சுனிதா வந்து சொல்றாங்க, என்னால உன்னோட விஷயங்களை வந்து காட்ட முடியும், ஓப்பனா உடைக்க முடியும், என்கிட்ட பேப்பர் போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. கண்டிப்பா சுனிதா வெளியே வந்து அந்த விஷயங்களை உடைப்பாங்க நான் நம்புறேன். ஏன்னா கண்டிப்பா பேப்பர் போட்டு ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்கன்னா கண்டிப்பா அந்த விஷயத்தை அப்லோட் பண்ணி அந்த விஷயத்தை நீங்க உடைக்கலாம். தாராளமா அந்த விஷயத்தை வந்து கண்டிப்பா அப்லோட் பண்ணுங்க. ஏன்னா மக்களுக்கு தெரிஞ்சுக்கிறது இல்ல என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியணும். ஸோ அந்த இதுல பேப்பர் போட்டு வச்சிருக்கேன்னு ஒன்று சொல்றாங்க. அப்பதான் திருப்பி இங்க இருந்து சௌந்தர்யா ஒன்று சொல்றாங்க, எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், எல்லாருமே அவங்கவுங்க உழைப்பை போட்டு ஏதோ ஒன்று பண்ணி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இங்க உருண்டு வந்திருக்கோம். ஆனா நீங்க சொல்ற விஷயங்கள்லாம் வச்சு பார்க்காம நாங்கெல்லாம் கஷ்டமே படாம ஏதோ வெளியே ஒரு விஷயத்தை செட் பண்ணி வச்சுட்டு சும்மா நாச்சுக்கு இந்த வீட்டுல வந்த மாதிரி இருக்கு, எங்களுக்கான உழைப்பை நீங்க வந்து டவுன் பண்ற மாதிரி இருக்கு, நாங்களும் ஒரு இடத்துக்கு கஷ்டப்பட்டு தாங்க வரோம்னு சொல்லிட்டு பயங்கரமா உடைக்கிறாங்க. அதுல தான் சுனிதா டப்புன்னு லோ ஆயிடுறாங்க. எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் வரோம், அப்ப நல்லா கஷ்டப்படலையா, நல்லா எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமான்னு சொல்லிட்டு அவங்க சைடு எடுக்கிறாங்க. இதை தான் நான் மென்ஷன் பண்ணேன். எனக்கு தெரிஞ்சு சுனிதாக்குள்ள சின்ன கஷ்டங்கள் இருக்குது. ஏன்னா சுனிதா பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துக்கு வரக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த இடத்துக்கு வரக்கு சுனிதா அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலுமே சுனிதாக்கு ஏன் இவ்வளவு கோவம்னா, நம்ம இந்த சேனல் ஒரு இடத்துல இருக்கும், இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு இடத்துல இருக்க தான் செய்றோம், நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கும். என்ன ஷோனாலுமே கண்டிப்பா அந்த ஷோல நம்ம இருப்போம், நம்ம இருந்தா ஷோ பயங்கரமா என்டர்டைன்மெண்ட் ஆகும்னு சொல்லிட்டு மக்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது அதே சுனிதாவை தூக்கி பிக் பாஸ்ல போடும்போது ஏன் கிளிக் ஆகல அப்படிங்கறது ஒரு கேள்வியா இருக்கு. அது சுனிதாவுக்கு ஒரு கேள்வியா இருக்கு. ஏன் அது கிளிக் ஆகலன்னா, சுனிதாவை இவ்வளவு நாட்கள் நம்ம ஷோல பார்த்தது ரொம்ப ஃபன்னா பார்த்திருக்கோம். சுனிதானா ஃபன்னுப்பா, தமிழ் தெரியாம ஒரு மாதிரி திக்கு திக்குன்னு திக்குவாங்க, அது மட்டும் இல்லாம நிறைய கவுண்டர் கொடுப்பாங்க, டப்பு டப்புன்னு ஒரு மாதிரி அந்த தமிழ் தெரியாம நிறைய வார்த்தைகளை கடத்துவாங்க, அதெல்லாம் ஃபன்னா இருக்கும்னு சொல்லி சுனிதா கிட்ட நம்ம அதை பார்த்திருக்கோம். ஆனா சடனா பார்த்தா சுனிதா கிட்ட அது இல்ல பிக் பாஸ்குள்ள. ஏன்? ஏன்னா சுனிதாவோட ரியல் இதுதான். அவங்க ஷோக்காண்டி அப்படி இருந்திருக்காங்க. சுனிதா ரியல் எப்படின்னா இப்படி கோவப்படுற மாதிரி ஒரு மாதிரி ஒரு ரெகட் கேரக்டர் தான் சுனிதாவா இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மக்களுக்கு செட் ஆகல, மக்களுக்கு டக்குன்னு உங்களை கிளிக் பண்ண முடியல. அதனால தான் மக்கள் உங்களை எவிக் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு வருத்தம், நம்ம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு இங்க வந்திருக்கோமே, எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், நமக்கு ஏன் ஓட்டு போடலங்கிற ஒரு கஷ்டத்துல தான் நானும் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கேன். எனக்கு தமிழ்லாம் தெரியாது, உனக்காச்சும் வெளியே ஓட்டு போட அப்படி இப்படி நிறைய ஆட்கள் இருக்காங்க, உனக்கு ஃபேமிலி இருக்காங்க, எனக்கு அப்பெல்லாம் யாருமே கிடையாது, எதுவுமே இல்லாம நான் இங்க வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க. அந்த தமிழ் பேச தெரியாத அந்த விஷயத்தை எடுத்துட்டு வராங்க. அதை தான் சுனிதா கிட்ட நான் சொல்லணும், உங்களுக்கு அந்த உங்களோட ஸ்பெஷலே அதுதான். உங்களுக்கு அந்த தமிழ் பேச தெரியாம ஒரு மாதிரி திக்கி திக்கி கொஞ்சம் வார்த்தைகளை டிஃப்ரெண்ட் அவுட், அது ஒரு ஃபன்னா இருக்கும் தெரியுமா? அதான் சுனிதா கிட்ட எங்களுக்கு பிடிச்சது. ஆனா அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அதை பார்க்கல நாங்க. ஓப்பனா சொல்ல போனா பிக் பாஸ் வீட்டுல சுனிதாவை அப்படி பார்க்க முடியல. சுனிதாவோட கேரக்டர் பிக் பாஸ் வீட்டுல எப்படி இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி ரக்கடா இருந்துச்சு. வந்ததுல இருந்து ஒரு மாதிரி ரஃபா உட்காந்துருப்பாங்க, ஒரு ரஃபா உட்காந்துருப்பாங்க, ரஃபா சாப்பிடுவாங்க. அந்த ஒரு ரக்கட் கேரக்டர் காமிச்சிட்டீங்க. அதனாலதான் மக்களால கனெக்ட் பண்ண முடியல. அதனால தான் மக்கள் வந்து பெருசா உங்களுக்கு ஓட்டு போடல. அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா பயங்கரமா சண்டை போட்டாங்க. நானும் அப்படிதான் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தெரியாது, எனக்கு வந்து லாங்குவேஜ் வேறன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ மொத்தத்துல எனக்கு ஒரு விஷயம் ரெண்டு பேர் சைட்லயும் புரியுது. இவங்களை பொறுத்த வரைக்கும் நானும் கஷ்டப்பட்டு தான் மேலே வந்துட்டு இருக்கேன். மேலே வந்துட்டு இருக்கும்போது என்ன போட்டு அடிக்கிறீங்களே, நீங்களும் கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. நீங்க ஒரு இடத்துக்கு வந்துட்டீங்க, நீங்க கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. அப்போ உங்களுக்கு தெரியும்ல யார் யார் எப்படி எப்படி கஷ்டப்பட்டு வருவான்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன டவுன் பண்றது எந்த வகையில நியாயம்னு சொல்லிட்டு சௌந்தர்யாக்கான கொஸ்டினா இருக்கு. இங்க சுனிதாக்கான கொஸ்டின், எனக்கு ஓட்டு போட ஆள் இல்ல, நான் கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன், ஒரு இடத்துக்கு வந்து ஒரு ஷோக்கள் வரும்போது அந்த ஷோல என்ன ஒரு இது கூட மதிக்காம டக்குன்னு இந்த ஷோ விட்டு என்ன வெளியே தூக்கி போட்டாங்க. ஓட்டுகள் அப்படிங்கிறது எனக்கு யாருமே போடல அப்படிங்கிறது சுனிதாக்கான ஒரு பிரச்சனை இருக்கு. மொத்தத்துல இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு மாதிரி, இவங்க ரெண்டு பேருக்குன்னு சொல்றதோட சுனிதா அவர்களுக்கு வந்து அவங்க ரொம்ப ஒரு யோசிச்சாங்க போல, என்னடா இது நம்ம எல்லா ஷோலையும் பயங்கர மாஸ் பண்ணோம், இந்த ஷோல நமக்கு வந்து ஒரு பேர் நமக்கு பெருசா வரலன்னு சொல்லிட்டு அவங்க லோ ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டாங்க. எண்ட் ஆஃப் the கான்வர்சேஷன்ல இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்திருக்க புதுசா வந்திருக்க அந்த 8 பேர் வந்து அவங்களுக்கான கான்வர்சேஷன் முடிச்சிட்டாங்க. அப்புறம் உள்ள இருக்க அந்த டாப் 6 வந்து அவங்களுக்கான கான்வர்சேஷன் என்னன்னா, இங்க இருந்து யாராச்சும் மாறுறதுக்கு தகுதி இருக்கா, அவங்கள அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்களா சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கும்போது எல்லாரும் சேர்ந்து அப்படிலாம் ஒன்றும் பெருசா பண்ணலன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. பிக் பாஸ் உங்களுக்கு ஸ்வாப் இல்லைன்னு சொல்லி முடிச்சு விட்டாப்ல. ஓகேவா, நல்ல வேலை நம்ம சாட்டர்டே சண்டேல இதை யோசிச்சிருந்தோம்ப்பா அந்த ஸ்வாப் மேட்டர் காணும்னு சொல்லிட்டு கடைசியில் இப்போ பிக் பாஸ் முடிச்சு விட்டாங்க. அந்த ஸ்வாப் மேட்ரு இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டாங்க. யாரும் ஸ்வாப் ஆகல. இதுல சௌந்தர்யா கடைசியில் ஒரு பாயிண்ட் ரொம்ப தெளிவாக மென்ஷன் பண்ணிருப்பாங்க, நீங்க எப்படி கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தீங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கோம், அதை முத புரிஞ்சுக்கோங்க. டக்குன்னு வந்துட்டு அப்படி ஒரு ஸ்டன் நடக்குது, இப்படி ஒரு ஸ்டன் நடக்குது, நீ இப்படி தான் வந்துட்டு அப்படி தான் வந்துட்டுங்கும் போது எங்களுக்கான உழைப்பு மொத்தமாக காணாம போகுது, அதை முத கொஞ்சம் மைண்ட்ல வச்சுட்டு பேசுங்கன்னு சொல்லி மொத்தமாக உடச்சு விட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் இந்த வீட்டுல அந்த ஒரு டாபிக் வராது நான் நம்புறேன். அது அவங்க இஷ்டம், கொண்டு வரதெல்லாம் கொண்டு வராமல் இருக்கிறது அவங்க இஷ்டம். மொத்தத்தில் ரெண்டு பேருக்குள்ள ஒரு க்ளோஷர் வந்துட்டு பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு. அண்ட் கண்டிப்பா நிறைய பேருக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் இல்லையா சிவா வீடியோ போஸ்ட் போட்டது, புரிஞ்சுக்கோங்கய்யா, எவனோ கிளப்பி விட்டாயா, நான் இல்லை.